அவர் கூட இருக்கிற அந்த இளைஞர் பட்டாளம் என்பது ஒரு பெரிய கூட்டம். இளைஞர் பட்டாளம் நான் சொல்றது என்னன்னா, தான் ஒரு மனுஷன் இவ்வளவு பேர் சேர்த்து பாடாப்படுத்துறாங்க அப்படிங்கிற கதையாயிடுச்சு. இது இவங்க விஜய வளர விடக்கூடாது என்ற எண்ணத்துல தவறுகள் செய்து கொண்டிருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஒரு எண்ணம் நமக்கு இருக்கு இல்லையா, அவங்கள நல்லவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாம் யாருக்கும் கிடையாது. பக்கா அரசியல்வாதின்னு எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து படிக்காத தற்குறின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து காவல்துறை வந்து அனுமதி தராதனால நான் வர முடியல. நான் அதனால
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவிக்கக்கூடியவர், மனதில் தோன்றும் எண்ணங்களை டக்குன்னு சொல்லக்கூடியதில் வல்லவர். எது எப்படி இருந்தாலும் தன்னுடைய கருத்துக்களை தைரியமாக முன்னின்று முதலாவதா நம்ம கருத்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அவங்க திருமதி Radha Devar மேம். அவங்களே வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் மேம். வணக்கம் மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் மேம். நீங்க தொடர்ந்து சொல்லி வரீங்க, திமுக வந்து எல்லா இடத்துலயுமே டாப்பா இருக்காங்க, நல்லா டாப்பா போயிட்டு இருக்காங்க. மக்களை சந்திக்கிறதாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வாக்குறுதிகளை முடுக்கி விடுவதாக இருக்கட்டும், இல்லைன்னா மக்களுக்கு அந்த திட்டங்கள் போய் சேர்ந்தது அப்படிங்கிறதாக இருக்கட்டும், தெரிஞ்சோ தெரியாமலோ ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டுறாங்க திமுக அப்படின்னு நீங்க சென்ற முறை நம்ம ஒரு இன்டர்வியூல வந்து சொன்னீங்க மேம். இந்த தவெகவினுடைய கரூர் சம்பவம் திமுகவுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் மோடாக மாற தவெகவுக்கு ஒரு ரிவர்ஸ் கியராக மாறி இருக்கும்.
தவெகவுக்கு ஒரு Reverse Gear அப்படிங்கிறத விட இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது திமுகவிற்கு பொதுமக்களிடம் எந்த அளவுக்கு பொதுமக்களிடம் ஆதரவு இருக்குது இந்த விஷயத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கரூர் விஷயத்தை பொறுத்தவரை தவெகவுக்கு தான் ஆதரவு இருக்கு. அவங்க வந்து தவெக தவறு செய்ததாகவே கருதல நிறைய பேர். எப்படி நான் சொல்றேன்னா, அந்த அந்த கரூர்ல இறந்து போன குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கூட ஒருத்தர் கூட கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல. யாரும் வந்து பொதுவெளியில வந்து விஜய திட்டவும் செய்யல. அவங்க அவர் என்ன பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காங்க. அந்த இடத்தில் நடந்த சம்பவத்தை பார்த்தவங்கள்ல நிறைய பேருக்கு வந்து தவெகவுக்கு எதிராக பேசவும் இல்லை. இதுல திமுக உடைய இதுல திமுகவோட பிரச்சனை என்ன இங்க ஆரம்பிச்சதுன்னா, அந்த செந்தில் பாலாஜியும் அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும் வந்து அழுததுதான். அது பொதுமக்களிடம் பெருசாக வரவேற்பை பெறவில்லை. அவங்க எதை நினைச்சு அதை பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அது பொதுமக்களிடம் வந்து நன்றாக போய் சேரவில்லை. நடிப்புன்றது அப்பட்டமாவே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அது ஒரு ட்ரால் மெட்டீரியல் மாதிரி ஆயிடுச்சுன்னு கூட வச்சுக்கலாம் நம்ம, இந்த மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து எல்லோருமே வந்து நினைச்சது என்னன்னா, ஏன் வந்து அங்க பாதுகாப்பு தரல, அந்த இடத்துல வந்து ரொம்ப குறுகிய இடமா இருக்கு, இவங்க கேட்ட இடம் ஒண்ணு, இவங்க கொடுத்த இடம் ஒண்ணு, இதெல்லாமே அங்க கரூர் வாசிகளுக்கே தெரியும். இப்ப நீ உங்களுக்கும் எனக்கு வேணா நம்ம சென்னையில இருக்கிறோம், ஆனா கரூர் வாசிகளுக்கு கண்டிப்பாக தெரியும் இல்லையா? அந்த இடத்துல வந்து திமுக ஒரு 2 நாள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க தவெகவோட பிரச்சாரத்தை முறியடிக்கிறதுக்கு.
எல்லாரும் அண்ணாமலை உட்பட வேற கட்சிகள், அவங்களோட கூட்டணி கட்சி தவிர மற்றவங்க எல்லாருமே வந்து திமுகவை குற்றம் சாட்டினார்கள். அங்க காவல்துறையின் செயல்பாடா இருக்கட்டும், இல்ல அரசு இயந்திரங்களின் செயல்பாடா இருக்கட்டும், எல்லாருமே குற்றம் சாட்டினார்கள். vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு குழந்தை போலதான் அரசியலுக்கு இப்பதான் நுழைஞ்சிருக்கிறார். எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கணும்ன்ற எந்த அவசியமும் கிடையாது. தவறுகள் வந்து நடப்பது இயற்கை தான். அவர் கூட இருக்கிற அந்த இளைஞர் பட்டாளம் என்பது ஒரு பெரிய கூட்டம். இளைஞர் பட்டாளம் நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு ஒரு 40 வயசுல இருந்து 4 வயசு இருக்கு, வயசு வரைக்கும் இருக்கு அந்த கூட்டம். குழந்தைகள் வரைக்கும் இருக்கிறாங்க. பெண்கள் அதிகமாக அவருக்கு ரசிகைகளாக இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. அப்ப பெண்களும் குழந்தைகளும் இருக்கிற இடத்துல வந்து ஏன் சரியான பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லோர் மனதிலுமே எழுது. அதுக்கப்புறம் வந்து மத்த சில சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. அது இனிமே நமக்கு விசாரணையில தான் தெரியும். இப்ப விசாரிக்கிறதுக்காக போட்டிருக்காங்க, குழு அமைச்சிருக்கிறாங்க, தனிநபர் குழு இது அமைச்சிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. விசாரணையின் போதுதான் இப்ப சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று தவெகவினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாமே போயிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இதுல வந்து திமுகவின் செயல்பாடு எப்படி இருந்தது, திமுகவிற்கு இது சாதகமாக இருக்குமா நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக சாதகம். அதாவது இந்த பிரச்சனை நடக்காம விட்டிருந்தாலே தவெகவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டமா மாறிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. பெரிய அளவுல வந்து ஓட்டா மாறி இருக்கிற வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, vijay பொறுத்த வரைக்கும் என்ன ஆயிடுச்சுன்னா, vijay வந்து ஒரு பாதிக்கப்பட்டவர் மாதிரி ஆயிட்டார். ஒன்று அவருடைய கூட்டத்தில் நடந்தது, ரெண்டாவது அவரால் வெளியில வரவே முடியல அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து அடைச்சு வச்சுட்டாங்க, அவரால் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு பண்ணது யாரு அப்படிங்கிற மாதிரி. அது போக அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணது, அவங்க ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறது, இதை வைத்து திமுகவின் IT wing செய்யும் அரசியல் எல்லோருக்குமே தெரியுது. அவங்க என்ன சொல்றாங்க, கரூருக்கு வரவே இல்லை, ஓடி போயிட்டாங்க அப்படி இப்படின்றாங்க. ஆனா இவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, தவெகவினர் வந்து அமைதியாக ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. vijay அவர்களை வைத்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கெல்லாம் போன்ல பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்னால வர முடியாம போனதுக்கு காரணம் காவல்துறை என்னை அனுமதிக்கல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறார் எல்லார்கிட்டையும். நான் எனக்கு அனுமதி கிடைத்தவுடன் நான் வருவேன், எனக்கு வந்து காவல்துறை வந்து அனுமதி தராதனால நான் வர முடியல, நான் அதனால உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் எல்லா பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட பேசிட்டு இருக்கிறார், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தவெகவை சேர்ந்த இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுல பாதிக்கப்பட்ட இருக்காங்க இல்லையா, அவங்களை சுத்தி இருக்கிற இளைஞர்கள் தான். அவங்க உடனுக்குடன் வந்து அந்த குடும்பத்தோட போய் பேசிடுறாங்க. இந்த மாதிரி எங்களை வந்து எங்களை வந்து திமுக கஷ்டப்படுத்துது, இந்த அரசு கஷ்டப்படுத்துதுன்னு அவங்க அதை போய் நேரடியாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் அது மிக பழமையான கட்சி, ரொம்ப வருவாக இருக்கிறது. அதில் இருக்கும் நிர்வாகிகளும் சரி கட்சிக்காரர்களும் ரொம்ப பல காலம் அரசியல்ல வந்து பழந்தின்னு கொட்டப்பட்டவங்க. அவங்கள பத்தி ஒரு எண்ணம் நமக்கு இருக்கு இல்லையா? அவங்கள நல்லவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாம் யாருக்கும் கிடையாது. பக்கா அரசியல்வாதின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால அரசியல்வாதியாக அவர்கள் சொல்வதை கேட்பதற்கோ நம்புவதற்கோ இங்க வந்து மக்கள் வந்து தயாராக இல்லை இன்றைய காலகட்டத்தில். அதனால வந்து இந்த கரூர் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது திமுகவிற்கு ஏற்பட்ட ஒரு பலத்த அடி மாதிரி தான் நான் பாக்குறேன். இவங்க vijay வந்து கண்ட்ரோல் பண்றதா நினைச்சு மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை சம்பாதித்திருக்கிறார்கள். அது அவங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னே தெரியல. இதை ஒரு நல்ல விதமாவே டீல் பண்ணியிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாம விட்டுட்டாங்க. அது போக இன்னொரு விஷயம், திமுகவோட ஐடிவி நீங்க பாத்தீங்கன்னா vijay பற்றி தரக்குறைவான விமர்சனங்கள் நிறையவே சமூக வலைதளங்கள்ல பரப்புறாங்க. அது போக அவர் லேட்டா வந்தாரு, அதனாலதான் இவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்துச்சு, அவர் வீட்டை விட்டு வெளியில வர மாட்டாரு, வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்ணுவாரு, இது எல்லாருக்குமே தெரியும். தெரியாத ஒரு விஷயம் இல்ல அவர் வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றதெல்லாம். ஆனா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசு சொல்லிதான் நான் வெளில வரலைன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறார், அதனாலதான் நான் வராம இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கோர்ட்டோட உத்தரவு வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவர் சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இது திமுகவுக்கு ஒரு பெரிய தான். ஒரு மனுஷன் இவ்வளவு பேர் சேர்த்து பாடாப்படுத்துறாங்க அப்படிங்கிற கதையாயிடுச்சு. இது போக அதிமுக அவருக்கு சப்போர்ட்டா போனது, பாஜக சப்போர்ட்டா பேசினது, இது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப அவர் புசி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், இப்ப எல்லாருமே கோர்ட் அணுகி இருக்கிறாங்க, முன்ஜாமீன் கேட்டிருக்காங்க, அதுல ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க. இப்படி அப்புறம் இன்னும் நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிறைய இளைஞர்கள், தவெக இளைஞர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு அனுதாபத்தை தான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனக்கு இதுல வந்து ஒரே ஒரு விஷயம் தான், இதே தான் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கும் வந்து திமுகவுல நடந்தது திரு கருணாநிதி அவர்கள் காலத்தில். ஆனா எம்ஜிஆர் கூட வந்து vijay ஒப்பிடுறேன்னா நினைச்சுக்க வேண்டாம். ஆனா இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அப்ப இருந்தது. அது எம்ஜிஆர் அவர்களுக்கு சாதகமா தான் போச்சு. அது திமுகவுக்கு எதிராகவும் எம்ஜிஆர் அவர்களுக்கு சாதகமா போச்சு. இவங்க vijay வளர விடக்கூடாது என்ற எண்ணத்துல தவறுகள் செய்து கொண்டிருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். அந்த கரூர் சம்பவத்திற்கு வந்து யார் பொறுப்பு என்பதை வந்து விசாரணை குழு முடிவு செய்யும். அது நம்ம சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்களோட தரப்பு சாட்சியங்களை கொடுக்கும் போது அது முடிவாகும். ஆனால் அது அந்த சம்பவத்தை வைத்து அரசியல் செய்ததால் யாருக்கு லாபம் இருந்ததுன்னா அது vijayக்கு தான் லாபமாக முடிந்திருக்கிறதே தவிர கண்டிப்பாக திமுகவுக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தும் கூட. அங்க இன்னொன்னு vijayயோட ரசிகர்கள், vijayயோட அந்த தொண்டர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப வயது குறைந்த இளைஞர்கள், நல்லா படிச்சிருக்கிறாங்க, ஐடில இருக்கிறாங்க. அதுல வந்து படிக்காத தற்குறின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு அது 1% தான்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் படித்தவர்கள் அதிகமாக இருக்கும் மாநிலம் இது. அது இன்றைய தலைமுறைக்கு சொல்லவே வேண்டாம். எல்லாருமே வந்து படித்த இளைஞர்கள் தான். ஆனால் அவர் மேல் ஒரு அபரிதமான ஒரு அன்பையும் இல்ல ஒரு ஃபேன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இது அந்த மாதிரி ஒரு வெறி பிடித்த ஃபேன்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இறந்தே போனாலும் கூட நாங்க அவரை தான் சப்போர்ட் பண்ணுவோன்ற மாதிரி ஒரு ஒரு கூட்டம், தொண்டர் கூட்டம்னு சொல்லலாம், ரசிகர் கூட்டம்னு சொல்லலாம். அவர் கூட அவர் ஏற்படுத்தி வைத்திருப்பதை பார்க்கும்போது எனக்கும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அதில் பெண்களும் பல பேர் இருக்காங்கன்றது இன்னுமே ஆச்சரியமான ஒரு விஷயம். இவங்க வந்து ஓட்டாகத்தான் மாறுவார்கள். 9 லட்சம் ஓட்டு வந்து கூடுது. முதல் முறையாக வாக்களிப்பவர்கள் எண்ணிக்கை வந்து 9 லட்சம் பேர் ஆயிடுச்சு. அந்த 9 லட்சம் பேர்ல எவ்வளவு பேர் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரு நடிகராக அவருக்கு அதிகமான ரசிகர்கள், இளைஞர் பட்டாளம் வந்து அவர் பின்னாடி போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் இந்த நிகழ்ச்சி நடக்காத வரைக்கும் வந்து அவர் ஒரு நடிகராக தான் நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்ப என்னன்னா ஒரு பாதிக்கப்பட்ட தலைவராக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அனுதாபம் வந்து கண்டிப்பாக வந்து மக்களிடம் கொண்டு அவரை சேர்த்திருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு ஃபைண்டிங் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க இப்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்டை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க நீதிபதியை. ஏற்கனவே மதுரை அமர்வு நீதிமன்றத்துல இருக்கும்போது நீங்க எப்படி அதை தனியா எடுத்து நீங்க எப்படி உங்களோட இதை தீர்ப்பை சொல்லலாம், நீங்க எப்படி விமர்சனத்தை வைக்கலாம் சொல்லிட்டு இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. அது பெரிய அவமானம் அரசுக்கு. இதைத்தான் நம்ம எல்லாருமே சுட்டி காட்டணும். ஏற்கனவே மதுரை நீதிமன்றத்துல இருக்கும்போது எப்படி வந்து சென்னை ஹைகோர்ட்ல இந்த நீதிபதி செந்தில் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்கிறாரு, ஒரு விமர்சனத்தை வந்து விஜய் மேல் வைக்கிறார், தலைமை பண்பு இல்லாதவர்கள்லாம் சொல்லியிருக்கிறார். அது எப்படி வச்சீங்கன்னு சொல்லிட்டு இப்ப உச்ச நீதிமன்றம் வந்து கேட்டிருக்கு. இப்ப அவர் அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும், தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அது அரசுக்கும் ஒரு அவமானம் தானே. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, விஜய் ரசிகர்களால் வந்து திமுகவினரை வந்து எதிர்கொள்ள முடியவில்லையின் போது இது வந்து இப்ப அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய விஷயம். இதை வைத்து இப்ப அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. இது அரசு தேவையில்லாமல் அதாவது ஒரு விஷயத்தை வந்து கடந்து போயிருக்கலாம், இல்ல இது ஒரு சரி பண்ணி கொண்டு போற ஒரு விஷயத்த விஜய்க்கு ஆதரவாக திருப்பி விட்டதில் பெரும் பங்கு வந்து திமுகவுக்கு தான் இருக்கு. அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்ப இது என்ன ஆயிடுச்சு, திமுக அதிமுக அந்த பக்கம் ஒரு கூட்டணி உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கு. பாஜக அந்த கூட்டணியில இருக்கு. அதனால இவங்க அந்த கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகி கொண்டிருக்கிறது. அப்ப இப்ப திமுகவுக்கு அப்படி இப்ப விஜய்க்கு அப்படி ஒரு சப்போர்ட் கிடைக்கும் போது அவர் அதை எடுத்துக்கு தானே செய்வாரு. ஆட்சியில பங்கெடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொன்னாலே அவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. இப்ப தேவையில்லாத செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், இல்ல அன்பில் மகேஷ் அவர்களா இருக்கட்டும், இல்ல திமுக IT wing, இவங்க எல்லாரும் சேர்த்து இப்ப விஜய் வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. அதனால கண் கூடாவே தெரியுது. விஜய் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தப்பு கணக்கு போட்டிருக்கு.
அது மட்டும் நல்லா தெரியுது. அவர்கள் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. அதை இப்ப vijay ரசிகர்கள் எப்படி அதை ஒரு அரசியல் முதிர்ச்சியோடு அது எது அப்படி அதை எப்படி எடுத்துக்கொண்டு போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
vijay அரசியல்ல பாலபாடம் கற்றிருந்தாலும் தவெக நிர்வாகிகள் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள்லாம் லைம் லைட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்படி வந்து ஒரு இளைஞர் படை அப்படி பெருசா வச்சிருக்கவர் வந்து இன்னும் கொஞ்சம் கூட திட்டமிடுதலோட நல்ல முன்னேற்பாடுகளோட அங்க கும்பல் வரும், கும்பல் வந்தா ஒரு தண்ணி தேவை ஏற்படும், இல்ல அவசரத்துக்கு ஒரு சின்ன மருத்துவ உதவி குழு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆர்கனைஸ்டா பண்ணிருக்கலாமே மேம். அரசே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, ஆனா இவர் இவ்வளவு கூட்டத்தை எதிர்பார்த்தவரை இவர் சைட்ல இருந்து ஏதாவது ஒரு ஸ்டெப்ஸ முன்னெடுத்திருக்கலாம்ல மக்களுக்காக.
இல்ல, இப்ப தொடர்ச்சியாக நிறைய நிகழ்ச்சிகள் நடந்து வந்துருக்காங்க. அந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே ஒரு விஷயத்த நம்ம கண்கூடாக பார்த்தோம். கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்தது, இளைஞர் பட்டாளம். அது போக அந்த இளைஞர்கள் வந்து கட்டவிழ்த்து விட்ட மாதிரி தான் நடந்துகிட்டாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா அப்படிதான் அதாவது விஜயோட ரசிகர்கள் கூட்டம் மட்டும் தான் அப்படி நடந்திருக்காங்கன்னா கிடையாது. ரசிகர்கள் கூட்டம்னாலே நடிகர்களுக்கான ரசிகர்கள் கூட்டம்னா அப்படிதான் இருக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாபக்கேடுன்னு கூட நான் சொல்லிடலாம். ஒரு வெறி பிடித்த ஒரு கூட்டம் எப்படி நடந்துக்குமோ அப்படிதான் நடந்துக்கிறாங்க. இது வந்து vijay மட்டும் கிடையாது, எந்த நடிகர் வந்தாலும் சரி இந்த மாதிரிதான் அவங்க பிஹேவ் பண்றாங்க, இந்த மாதிரிதான் நடந்துக்கிறாங்க. இப்ப அவரை அந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கேட்ட இடம் ஒன்று, இவர்கள் கொடுத்த இடம் ஒன்று. இந்த குறுகிய இடத்துல வந்து அவ்வளவு பேர் அவங்க இருக்க முடியல. அதுதான் உண்மை. அதான் அந்த கூட்ட நெரிசல் உண்டானது. இதை கணித்திருக்க வேண்டியது யாருன்னா அரசுதான். காவல்துறையும் அரசும் அதை கணித்திருக்கணும். அதை கணித்தாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. அப்படி இல்லாட்டி நீ உங்களை யார் ஸ்டாப் பண்ணா நீங்க கூட்டத்தை கூட கேன்சல் பண்ணுங்கன்ற நான். இவ்வளவு கூட்டம் பெண்களும் குழந்தைகளும் வந்திருக்கும் போது அங்க இவர்கள் ஏற்பாடு சரியாக செய்யாவிட்டால் அதை கேன்சலே பண்ணலாம். அதுல வந்து முழு அதிகாரமும் அரசுக்கு இருக்கிறது. அது ஒண்ணு. ரெண்டாவது, என்னதான் இவங்க ஏற்பாடுகள் செய்திருந்தாலும் ஒரு கூட்டம் மாப் மென்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு கூட்டம் சேர்ந்ததுன்னா அதை கட்டுப்படுத்துவது மிக மிக கடினம். அது எப்பேற்பட்ட தலைவராக இருந்தாலும் சரி அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. ஒரு 1000, அதாவது தனி மனிதனாக நாம ஒழுக்கமா சில விஷயங்கள்ல இருந்தாலும் கூட்டமாக சேரும் போது அந்த ஒழுக்கத்தை கடைபிடிப்பது மிக மிக குறைவானதுதான். அந்த கூட்டம் வந்து ஒரு பெரிய மிருக கூட்டம் மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அது எந்த கூட்டமா இருந்தாலும் அப்படி இருக்கும். ரொம்ப டிசிப்ளின்டா இருக்கிற கூட்டம்ன்றது மிக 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 குறைவு. அதுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கணும். அப்படியான டிசிப்ளினான கூட்டம் இது கிடையாது. முதல்ல இது ஒரு இளைஞர் பட்டாளம், குழந்தைகள், பெண்கள்னு சொல்லிட்டு அவரை பார்க்கணுன்ற ஆர்வத்துல வர்ற ஒரு கூட்டமாகத்தான் இதை நாம் பார்க்க முடியும். அது போக இவங்க ஏற்பாடு செய்யலையா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தேன் அவங்க தண்ணியெல்லாம் கொடுக்கதான் செய்யறாங்க. அதையும் மீறி அந்த கூட்டம் வந்து அந்த இடத்துல பெரிய அளவுல சேர்ந்துருது, பெரிய அளவுல பிரச்சனைகளை பண்ணியிருக்கிறாங்க. அது நல்லாவே தெரியுது நமக்கு. அதை ஒரு நெறிமுறைப்படுத்தவும் கட்டுப்படுத்துவதும் காவல்துறையின் கையில் தான் இருக்கிறது. அவர்கள் அதை சரியாக செய்யணும்ன்றதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி. இது பந்தோபஸ்தை பொறுத்த வரைக்கும். இவர் வந்து ஒரு இப்பதான் வந்திருக்க கட்சி தவெக என்ன இப்ப சிப்பம் முளைச்ச கட்சின்னு கூட சொல்லலாம். அவர்களுக்கு வந்து இந்த தொண்டர் படைகளை ஆற்றுப்படுத்துவதும் இல்ல அவர்களை நெறிமுறைப்படுத்துவதும் அவர்களை கட்டுப்படுத்துவதும்ன்றது ஒரு எப்படி செய்யணும்ன்றது கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதை வந்து கண்டிப்பாக vijay அவர்கள் ஒரு பாடமாகவே கத்துக் கொடுக்கணும்ன்றதுல எந்த மாற்று கருத்து கூட கிடையாது. எப்படி கூட்டத்தை கொண்டு வரணும், எப்படி கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், எப்படி கூட்டத்தை நெறிமுறைப்படுத்தணும், அது சின்ன இடமா இருந்தா அதை எப்படி மாற்ற வேண்டும், அதெல்லாமே அவங்க செய்யணும். அதுக்கு சிறிது காலம் பிடிக்கும். இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு சிறிது காலம் பிடிக்கும். ஏன்னா நான் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச போது கூட பார்த்திருக்கேன், கூட்டம் அலமோதும் அவரை பாக்குறதுக்கு. அதை கட்டுப்படுத்த அவங்களே திணறி இருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல வந்து அவங்களே திணறுவாங்க. விஜயகாந்த் அவர்கள் கோபமாக பேசுவதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு அவரு கொஞ்சம் முதிர்ச்சியான நடிகரா இருந்தாலும் அவராலே முடியல, அது விஜயால முடியலை என்பது நாம வந்து பார்க்கதான் செய்யறோம். அதை அவர்கள் போக போக கத்துக்குவாங்கன்றதுதான் என்னுடைய கருத்து. அதற்கு சிறிது காலம் பிடிக்கும். இந்த மாதிரிதான் கூட்டம் நடத்தணும்ன்றதை தெரிந்து கொள்வதற்கு சிறிது காலம் பிடிக்கும். அது போக இந்த கூட்டம் நடக்கக்கூடாது என்று யார் யாரெல்லாம் நினைத்தார்கள் என்றதும் நமக்கு தெரியவில்லை. அதாவது அந்த கூட்டத்துல வந்து பிரச்சனை எப்படி உண்டாச்சுன்றது நமக்கு இனிமே விசாரணைக்கு தெரியும் போதுதான் இது உண்மையிலேயே இவங்க கட்டுப்படுத்த முடியாதனால போனதா, இல்லை யாராவது இதை வேண்டுமென்றே உருவாக்கினார்களா என்பதை நாம் பிறகுதான் அறிவோம். அது வரைக்கும் நம்ம இதை பத்தி ஒரு கமெண்ட் பண்றதுக்கு எதுவுமே கிடையாது.
இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் மேம். நன்றி, வணக்கம். Thank you ma'am.
நன்றிமா.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.